உங்களுக்குள்ளே ஒரு வெளிச்சம் இருக்காது, உங்களுக்குள்ளே சந்தோஷம் இருக்காது, இருள் வந்த இடத்துல சமாதானம் இருக்காது, இருள் வந்த குடும்பத்துல என்ன இருக்காது. ஒரு வெளிச்சம் வரணும்னா வெளிச்சமா இருக்கிற கிறிஸ்து அந்த இடத்துக்கு வரணும். கிறிஸ்து வந்தா மட்டும்தான் அந்த இடத்துல என்ன வரும்? சந்தோஷம், சமாதானம், தேவைகள் சந்திக்கப்படுறது, பிரச்சனைகள், வியாதிகள் எல்லாவற்றிலிருந்து விடுதலையாக்கக்கூடிய தேவனை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்தான் என்னை நோ, அதாவது சொல்றாரு, என்னை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். அப்ப ஆசீர்வதிக்கணும் சொன்னா அவர் வரணும். அவர் வரணும் சொன்னா மகிமைப்படுத்தணும். அவர் மகிமைப்படுத்தணும் சொன்னா அவர் தேவன் என்று நீங்க கூப்பிடணும். அவரை நீங்க அவரை துதிக்காம அவர் சமூகத்தில் அமர்ந்து இருக்காம நாம வந்து என்ன வாழ்க்கையில் உதவி செய்யணும் சொன்னா முடியுமா? எல்லாம் வேணும் சொன்னா முடியுமா? முடியாது. அப்ப ஒரு ஒரு எஜமானனுக்கு எப்படி ஒரு நம்ம கீழ்ப்படிந்து இருக்கிறோமோ, மேனேஜருக்கு எப்படி போய் அடங்கி இருக்கிறோமோ, அவர் திட்டினாலும் வாங்கிட்டு கீழ்ப்படுகிறது போல தேவன் என்று சொன்னா அவருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அல்லேலூயா. அதான் வேதம் சொல்லுது, அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினாலே வீணனானார்கள். உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருள் அடைந்தது.